ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இலந்தக்காய் பறிக்க போயிட்டுருக்கோம். இந்த வயல்லாம் எப்படி இருக்குது, அழகாக இருக்கா? இருங்க கைஸ், இங்கே ஒரு தேங்காய் வாட்டு இருக்குது. ஆனால் இங்கே தேங்காய் மரமே இல்லை. எப்படி தேங்காய் வந்துச்சுன்னு தெரில கைஸ். இருங்க கைஸ், இந்த ஓரமாக போட்டு நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம். இலந்தக்காய் பறிக்க போகலாமா கைஸ்? வாங்க கைஸ் போகலாம். இதுதான் நெல். அறுவடை பண்ண போகிறாங்க போல். வாங்க, அதுதான் பக்கமாக இருக்குது பாருங்க, அந்த மரம் தான். தெரியுதா? அந்த மரத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க கைஸ் போகலாம். எல்லாம் பிடுங்கிட்டாங்க கம்பு கையெல்லாம். இந்தா பாருங்க, நிலக்கடலை போட்டிருக்காங்க. இந்த கடலக்காய் பறிக்கும் வந்து நம்மளும் வந்து பறிக்கலாம். வாங்க போவோம். காக்கா பறக்குது. செலந்த மரம் பாருங்க இருக்கா? இழந்தக்காய் பாருங்க கைஸ், தெரியுதா கைஸ்? நல்லா இழந்த பழம். நல்லா தான் இருக்குது. வாங்க கைஸ் போகலாம். காய்ஸ், இங்கே ஒரு இலந்த மரம் இருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இதில் நமக்கு ஒரு காய் சீசன் டைம் தான் நிறைய கிடைக்கும். இதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ். இது பாருங்க கைஸ், தெரியுதா கைஸ் எப்படி பழுத்து கிடக்குன்னு? மற்ற மரத்தை விட இதில் மட்டும் நல்லா தெரியுது பாருங்க கைஸ். சூப்பராக இருக்குது கைஸ். கொட்டையை தூக்கி போட்டாச்சுங்க. இங்கே எள்ளு போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் வாய்க்கால் இருக்கு, அங்கே போயிட்டு வரலாமா? இங்கே பாருங்க கைஸ், கோவா பழம் கிளி கொத்தி வச்ச மாதிரி இருக்குல்ல. வாங்க கைஸ் போகலாம். கைஸ், இதுதான் சப்பாத்தி களி மரம். இந்த மரம் பழத்தை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பழம் நாங்கள் சீசன் டைம் வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போவோம். இந்த மரம் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த முள் மட்டும் உங்கள் கையில் குத்திரும், பார்த்து என்ன பண்ணுங்க. வாங்க கைஸ் போகலாம். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த சைடு வந்து நெல் போட்டிருக்காங்க. வாங்க, சரி வாங்க வாய்க்கால் பார்க்க போகலாம்.
இந்த வயல். வாய்க்கால் பக்கத்தில் வந்துட்டோம் கைஸ். வாங்க guys போகலாம். இதுதான் எங்கள் ஊர் வாய்க்கால். பக்கம் தெரியுதா? அங்கே ஒரு மரமாட்டம், அந்த மரத்து பக்கத்தில் தான் வாய்க்கால். வாங்க guys போகலாம். ஃபுல்லாக வயல். கைஸ், இதுதான் கைஸ் வாய்க்கால். இங்கே தான் வந்து துணிதெல்லாம் துவைப்போம். இப்போ தண்ணி வத்திடுச்சு. அங்கே பாருங்க நண்டு குழி. வாங்க கைஸ் இந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த சைடு சுத்தமாக தண்ணி வரல கைஸ். சீசன் டைம் வந்துருக்கணும்.